என் பிள்ளையே, இங்கு யாரும் தனித்து விடப்படுவதில்லை. எல்லோருடனும் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என்னை நினைத்து வாழ்வை நடத்துகிறாய். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடுதான் வருகிறேன். எனவே எதை பற்றியும் எந்த கவலையும் இன்றி இரு. என் நாமத்தை ஜெபித்துக்கொண்டே வாழ்வை கடக்க உன்னால் முடியும். திருச்செந்தூர் வர முடியாவிட்டாலும் நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்காக வருகிறேன். கிரகநிலைகள் மாறுவது குறித்து உன்னை கவனமாகத்தான் இருக்க சொன்னேன். கவலையோடு இருக்க சொல்லவில்லை. கிரகங்கள் அதன் கடமையை செய்கின்றன. நீ உன் கடமையை கவனத்தோடு செய்தால் போதும். பிள்ளைகள் நன்றாக படித்து தேர்வினை நன்றாக எழுதுவார்கள். அதை பற்றிய எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள் எழுகிறது. ஆனால் அது தேவையற்றது. எல்லாம் நல்லபடியாக முடிந்து நீ என்னை திருச்செந்தூரில் வந்து தரிசிப்பாய். ஆனந்த கண்ணீருடன் பக்கபலமாக நான் நிற்கிறேன். உன் குடும்பத்தோடு நல்லதே நடக்கும்.